அது என்ன?
இது பால் பொங்கல், என் தங்கச்சி பண்ணது.
அது கூட.
ஏங்க, இது எங்களுக்கு, நாங்க வீட்ல சாப்பிட பண்ணது.
பரவாயில்ல குடு.
சாப்பிட்டு நல்லா இல்லைன்னா சாபம் விட்டுறாதீங்க ப்ளீஸ்.
இது சூப்பரா இருக்கே.
ஆ ஆ, ஆ.
இதுவும் பால்ல பண்ணது தானே?
கற்கண்டு பால் பொங்கல் செய்யறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு அதே கப் அளவு ஒரு கப்பு தண்ணி, 2 கப்பு பசும்பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு குக்கரில் ஒரு 3 விசில் நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதே அளவு கற்கண்டு சேர்த்துக்கோங்க. நான் 400 கிராம் அரிசி எடுத்தேன், அதே அளவு கற்கண்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சையை நெய்யில் நல்லா வறுத்துட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது சேர்த்துக்கோங்க. சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோயிலில் இந்த கற்கண்டு பொங்கல் பிரசாதமாக தருவாங்க, ரொம்ப சிறப்பானது.